ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் பரபரப்பான படங்களை எடுக்கிற ஒரு ஆளுமையாகவே நமக்கு தெரியும். ஆனால் முழுக்க முழுக்க கருப்பு வெள்ளையில் ஷிண்ட்லர் என்கிற மனிதரின் நிகழ்ச்சி தருகிற வாழ்க்கையை அவர் Schindler's List என்று எடுத்தார். அதற்கு ஏழு ஆஸ்கர்கள் வேறு அவருக்கு கிடைத்தன. யூதர்களின் படுகொலையை நாஜிக்கள் நிகழ்த்திய பொழுது அதிலிருந்து மக்களை காப்பாற்ற போராடிய ஒரு எளிய தொழிலதிபர் தான் ஷிண்ட்லர். தானே ஒரு யூதன் என்பதால் உணர்ச்சி பூர்வமாக அந்த படத்தை எடுத்து விடுவோம் என்று எத்தனையோ பேரிடம் இந்த படத்தை நீங்கள் எடுங்கள் என்று ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் கேட்டு யாருமே ஒத்துக்கொள்ளாமல் தானே அந்த படத்தை இயக்கி முடித்தார். ஷிண்ட்லர் செக்கோஸ்லோவாக்கியாவிலும் பின்பு போலாந்திலும் நாஜி படைகள் முன்னேறிய பொழுது தன்னுடைய தொழிற்சாலைகளை ஆரம்பித்தார். மிக குறைந்த சம்பளத்திற்கு யூதர்கள் அவருக்கு கிடைத்தபடியால் அவர்களை கொண்டு தன் தொழிற்சாலைகளை நடத்தி கொண்டிருந்தார். ஆனால் அவர் கண்முன்னே பல்லாயிரக்கணக்கான யூதர்கள் இன சுத்திகரிப்பு என்கிற பெயரில் ஹிட்லரின் நாஜிக்களால் கொல்லப்படுவதைக் கண்டு கண்ணீர் வடித்தார். அதை தடுக்க தன்னால் முடிந்த அளவிற்கு முயன்று பார்த்தார். என்ன செய்யலாம் என்று யோசித்த ஷிண்ட்லர் அதுவரை தன் தொழிற்சாலைகளை நடத்தி கிடைத்த பல்லாயிரக்கணக்கான பணத்தை முழுக்க முழுக்க தன் தொழிற்சாலையை நடத்துவதற்காக யூதர்களை காப்பாற்ற வேண்டும், அவர்களின் மூலம்தான் குறைந்த ஊதியம் பெறுகிற நபர்கள் தனக்கு கிடைப்பார்கள் என்று சொல்லி அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து தன்னால் முடிந்த ஆயிரத்தி இருநூறு யூதர்களை காப்பாற்றி நாட்டை விட்டு அனுப்பி வைத்தார் அவர். இன்று உலகம் முழுக்க பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஷிண்ட்லர் யூதர்கள் இருக்கிறார்கள். தங்களை அவர்கள் ஷிண்ட்லர் யூதர் என்றே அழைத்துக் கொள்கிறார்கள். Schindler's List படத்தில் இரண்டு நெஞ்சை நெகிழ வைக்கும் காட்சிகள் வரும். யூதர்களை கொல்ல வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு நபரை பார்த்து, நீங்கள் கொல்வதே அதிகாரம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், கொல்வது என்பது உண்மையான அதிகாரம் கிடையாது. ஒருவனை கொல்வதற்கான எல்லா காரணங்களும் இருந்து அவனை மன்னிப்பதுதான் உண்மையான அதிகாரத்தின் அடையாளம் என்று ஷிண்ட்லர் சொல்லுவார். அதுபோல இறுதி காட்சியில் தன்னுடைய வண்டியை விட்டிருந்தால் இன்னமும் சில யூதர்களை காப்பாற்றி இருக்க முடியும் என்று ஷிண்ட்லர் கண்ணீர் விடுவார். ஒட்டுமொத்தமாக முதலில் சுயநலமாக இருந்த ஷிண்ட்லர் இறுதியில் ஒரு பைசா கூட இல்லாமல் நொடித்து போய் தென் அமெரிக்காவிற்கு விவசாயம் செய்ய நாட்டை விட்டு தப்பிப்போனார் என்பது நெகிழ வைக்கும் வரலாறு.